Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
பொதுவாக ஒரு சேல் வந்து நடக்குது. எக்ஸாம்பிள் வந்து ஒரு வீடோ இல்லை லேண்டோ வந்து ஒரு நபர் வந்து வாங்க போகிறாரு. அப்போது நம்ம அந்த வாங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் நடக்கும். எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் எவ்வளோ கன்சிடரேஷன், எவ்வளோ பணத்துக்கு அந்த இடத்த வந்து வாங்க போகிறீங்க. எக்ஸாம்பிள் ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு அந்த இடத்தோட மதிப்பு இருக்குன்னா நீங்கள் அட்வான்ஸாக எப் எவ்வளோ வந்து பே பண்ண போகிறீங்க, அண்ட் then வந்து மீதமுள்ள தொகையை வந்து எப்போ பே பண்ண போகிறீங்க, எப்போ வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃப்டர் the full பேமெண்ட்டாக இல்லை நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து ஒரு கால நிர்ணயம் வந்து வைக்க போகிறீங்களா அந்த ஃபுல் பேமெண்ட் வர்றதுக்கு. இந்த மாதிரியான ஒப்பந்தம் வந்து ரெண்டு பேருக்கும் நடுவில், செல்லர் அண்ட் பையர் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு ஒப்பந்தத்தை ரெடி பண்ணி அதில் வந்து ஒரு அட்வான்ஸை பே பண்ணி அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவாங்க. ஸோ அந்த அக்ரிமெண்ட்டில் இருக்க கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த சேலை வந்து க்ளோஸ் பண்ணணும். ஒருவேளை ஒரு நபர் நீங்கள் வந்து ஒரு செல்லராக இருக்கீங்க, உங்களோட ப்ராப்பர்ட்டியை விற்கும்போது ஆப்போசிட் பார்ட்டி வந்து நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறீங்க, அதில் வந்து கண்டிஷன் அப்ளை பண்ணியிருக்கீங்க. பட் அந்த கண்டிஷனை மீறி அவரால் வந்து குறிப்பிட்ட காலக்கெடுல பணத்தை வந்து கொடுக்க முடியல. பட் இதை உங்களை அவரால் கொடுக்க முடியலன்றதுக்காக அந்த சேல்லேருந்து விலகாமல் உங்களையும் வந்து வேற ஒரு பார்ட்டிக்கு சேல் பண்ண விடாமல் அதை ஹோல்ட் பண்ண வச்சு அதற்கான இடக்கு that means வந்து இடையூறுகளை ஏற்படுத்தி உங்களை ஃபர்தராக யாருக்கும் விற்க விடாமல் சில பேர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அதற்கான கேஸை வந்து கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து பார்க்கலாம். ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஒரு வழக்கில் ஒரு பார்ட்டிக்கு வந்து நடக்குது. அப்போ அந்த பையருக்கும் இந்த செல்லருக்கும் ஒரு contract ஏற்படுது. ஸோ அந்த கான்ட்ராக்டோட முடிவில் என்ன மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த சேலில் வந்து விற்கலாமா இல்லை இந்த பார்ட்டி ஹோல்ட் பண்ணது கரெக்டான்றதை ஷார்ட்டாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்லரும் பையரும் வந்து ஒரு அக்ரிமெண்ட்டில் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதில் முதல் தவணையாக ஒரு பேசிக்காக ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுக்குறாரு. ஸோ மீதமுள்ள தொகையை வந்து ஆறு மாதம் டைம் கேட்குறாரு. அந்த ஆறு மாதம் டைம் எண்டில் அவர் எண்டுக்குள்ளே அந்த பணத்தை கொடுப்பேன். எப்போ வந்து ஃபுல் அமௌண்ட்டை செட்டில் பண்ணுறாரோ அன்றைக்கி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம அதுக்கப்புறமா வைக்கலாம், இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன் அன்றைக்கி நான் அந்த பணத்தை வந்து கொடுக்குறேன். இதற்கான டீட்டெயிலை நான் வந்து என்றைக்கு கொடுக்குறேன்றதை ரிட்டர்னில் நான் சப்மிட் பண்ணுறேன் அப்படின்றத அவர் வந்து அந்த கண்டிஷனில் அப்ளை பண்ணியிருக்காங்க. பட் ஆறு மாத காலத்துக்குள்ளே இவரால் அந்த பணத்தை கொடுக்க முடியல. அப்போது அந்த பையர் செல்லர் என்ன பண்ணுறாரு, வேற ஒரு பையருக்கு வந்து அந்த லேண்டை வந்து சேல் பண்ணுறாரு. இதில் கோபம் அடைந்த அந்த நபர் வந்து அந்த சேலுக்கு முன்னாடியே ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அந்த நோட்டீஸில் வேறு ஒரு தேதியை குறிப்பிடுறாரு. அந்த தேதியில் வந்து நான் பணத்தை வந்து செட்டில் பண்ணுறேன், ஸோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து தள்ளி வைங்கன்னு சொல்கிறாரு. பட் இந்த நோட்டீஸுக்கு அந்த செல்லர் வந்து எந்த ரெஸ்பாண்டும் பண்ணல. வேற ஒரு பார்ட்டிக்கும் வந்து அந்த இடத்த சேல் பண்ணி முடிச்சிடுறாரு. இப்போது இந்த ஆல்ரெடி அக்ரிமெண்ட் போட்ட அந்த பர்சன் வந்து ரெண்டு பேருக்குமே லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, வாங்கின நபர், சேல் பண்ண நபர். ஏன்னா தனக்கிட்ட வந்து அக்ரிமெண்ட் இருக்குது, வேலிடான அக்ரிமெண்ட், நான் வந்து ஒரு நோட்டீஸும் கொடுத்துருக்கேன், வேற ஒரு தினத்தில் வந்து நான் பணத்தை தர்றதா சொல்லி. பட் இதை அடுத்து என்னை டிஸ்குவாலிஃபை பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட்டை வந்து செட்டில் பண்ணியிருக்காங்க. That means அந்த லேண்டை வந்து சேல் பண்ணியிருக்காங்க. பட் இதை எதிர்த்து நான் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் ஆக்டில் கண்டிஷன், அதாவது அக்ரிமெண்ட்டை போட்டு அதன் பிரகாரம் வந்து செல்லர் நடந்துக்கல, அதற்கான நஷ்ட ஈடும் அந்த லேண்டை வந்து எனக்கு திரும்பி வாங்கணும்னு சொல்லி வழக்கை தொடர்றாரு. இது விசாரணை நீதிமன்றத்தில் இந்த வழக்கை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஹைகோர்ட்டில் வந்து இது ஏற்றுக்கொள்கிறாங்க. மேலும் வந்து இந்த செல்லர் வந்து அந்த லேண்டோட ஒரிஜினல் உரிமையாளர் இந்த வழக்கை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து என்னெல்லாம் அப்சர்வ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த மாதிரி ஹோல்டு வந்து எப்போ பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே வந்து ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பிரகாரம் தான் அந்த சேல் வந்து இருக்கணும். So first observation. இப்போது எக்ஸாம்பிள் வந்து இவர் வந்து கரெக்டான நேரத்தில் அந்த பணத்தை அவர் கொடுத்துருந்து அப்பையும் வந்து அவர் அந்த ஆறு மாதத்துக்குள்ளேயே வேற ஒரு நபருக்கு அதை சேல் பண்ணியிருக்காருன்னு சொன்னால் அதோட ப்ராப் செல்லர் வந்து செல்லர் சைடு வந்து ப்ராப்ளம். ஸோ அகைன் வந்து இவருக்கு ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் ஆக்டில் வழக்கு தொடர்றதுக்கு உரிமை இருக்குது. அதே மாதிரி அதற்கான ஜட்ஜ்மெண்ட் இவர் வாங்குறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் இவர் பண்ண ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆறு மாத டைமுக்குள்ளே இவர் வந்து பணத்தை வந்து கொடுக்க முடியல. ஸோ கொடுக்க முடியாத காரணத்தினால இந்த பார்ட்டி, அந்த ஒரிஜினல் லேண்ட் ஓனர் வேற ஒரு நபருக்கு சேல் பண்ணியிருக்காரு. இதை வந்து கரெக்டுன்றதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்த பையர் வந்து ஒரு முன்னாடி அக்ரிமெண்ட் போட்ட பையர் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. அந்த நோட்டீஸோட டைம் அண்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து அந்த ஆறு மாத காலத்துக்கு அப்புறம் தான் இருக்குது. ஸோ ஏற்கனவே அந்த சேல் முடியறதுக்கு முன்னாடி புதுசாக ஒரு பையர் வந்திருக்காரு. அவர் அவருக்கும் இவருக்கும் போட்ட agreement date and then selling டைமும் வந்து அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே கோர்ட் வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. ஸோ அப்போது இதோட ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து என்ன கண்டிஷனை மீறி ஒரு இடத்த வந்து ஹோல்ட் பண்ண முடியாது. ஸோ செல்லர் வந்து எக்காரணத்து கொண்டும் பையர் அந்த கண்டிஷனை ப்ரீச் பண்ணுறாரு, அதுக்கான கால அவகாசம் முடிஞ்சிருக்குன்னு சொன்னால் தாராளமாக அவர் இன்னொரு ஒரு செல்லருக்கு வந்து கொடுக்கறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஒருவேளை ஒரு நோட்டீஸ் கொடுத்து அதை வந்து தள்ளி வைக்க சொல்லி ஒரு நபர் வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க வித்தின் அ contract டைம் சொன்னால், அப்போது அந்த டைம் பீரியடோ இல்லை அந்த கன்சிட்ரேஷனோ இல்லை அவர் குறிப்பிட்டிருக்க அந்த பர்டிகுலர் டீட்டெயில்ஸை இந்த பையர் அக்செப்ட் பண்ணி ரிப்ளை பண்ணுறாரு சொன்னால் மேபி அந்த அக்ரிமெண்ட்டோட எக்ஸ்டென்ஷன் வந்து இன்னும் தொடருதுன்னு அர்த்தம். ஸோ அப்போது வந்து அவருக்கான ரைட்ஸ் இருக்குது. பட் இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. ஸோ குறிப்பிட்ட காலத்தில் அந்த பர்சன் வந்து அந்த பை பண்ணுறதுக்கான ஒரிஜினல் அமௌண்ட்டை தரலை. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த செல்லர் வேறு ஒரு பையரை தேடி அந்த லேண்டை சேல் பண்ணுறாரு. ஸோ அப்போ அவருக்கு ரைட்ஸ் வந்து வயலேட் ஆகல, அவருக்கு கம்ப்ளீட் ரைட்ஸ் இருக்கிறதுனால இந்த கேஸ் வந்து இவருக்கு சாதகமாக வரல. ஸோ ஆல்ரெடி அவர் சேல் பண்ண அந்த பையருக்கே அந்த பர்டிகுலர் சேல் வந்து வேலிட் சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர் வந்து ஒரு ரிட்டன் அமௌண்ட்டை வந்து கேட்டிருக்காரு. அவர் முன்னாடி கொடுத்த அந்த அட்வான்ஸ் அமௌண்ட் வித் இன்ட்ரெஸ்ட்டோட அந்த அமௌண்ட்டை வந்து திருப்பி தர சொல்லி அதற்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த வழக்கான ஒரு ஷார்ட், அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். ஸோ பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நிறைய வந்துட்டுருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து ஃபைல் பண்ணியிருப்பாங்க, அந்த அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டரும் பண்ணியிருப்பாங்க. பட் ஆஃப்டர் the registration அந்த கண்டிஷனை வந்து ப்ரீச் பண்ணியிருப்பாங்க. பட் கண்டிஷன் ப்ரீச் பண்ணியிருந்தாலும் அவங்க சைடு வந்து தனக்கு அந்த லேண்டை வந்து ப்ரொவைட் பண்ணணும், நான் வந்து அமௌண்ட் பே பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்டாண்ட் பாயிண்டில் தான் ஒரு வழக்கு வந்து ரொம்ப காலமாக இந்த வழக்கை வந்து கொண்டு போவாங்க. ஸோ அதற்கு உதாரணமாக இந்த நான் சொல்லியிருக்க அந்த வழக்கை வந்து நீங்கள் மேற்கோள் காட்டலாம். அதே சமயத்தில் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து நம்ம வெரிஃபை பண்ணும் ஒவ்வொரு கேஸ்லையும். ஸோ இந்த கேஸும் உங்களுடைய கேஸுக்கும் வந்து ஒத்து போகுதா, ஸோ அதை வந்து நம்ம மேற்கோள் காட்டலாம். சில கேஸ் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு டைவர்ஷன் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து வேறு மாதிரியான விஷயங்களை வந்து ட்ரை பண்ணும். ஸோ நான் கொடுத்துருக்க இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனால் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.